தருமபுரி அருகே பழனி விரைவு ரயில் தடம் புரண்டது தொடர்பாக ரயில் நிலைய அதிகாரி உள்ளிட்ட நான்கு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சென்னையிலிருந்து பழனி சென்ற பயணிகள் விரைவு ரயில் தாசம்பட்டி ரயில் நிலையம் அருகே அதிகாலை இரண்டு மணி அளவில் தடம் புரண்டது. இந்த விபத்தில் ரயில் இன்ஜினும் அடுத்த இரண்டு பெட்டிகளும் பயங்கர சப்தத்துடன் தண்டவாளத்தை விட்டு கீழே இறங்கின. விபத்து நடைபெற்ற ரயிலில் இருந்த சுமார் ஆயிரத்து நானூறு பயணிகளும் வேறு ரயில் மூலம் சேலம் அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனையடுத்து சென்னை கோவை மார்க்கத்தில் அடுத்தடுத்து வந்த ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. பின்னர் மாற்றுப்பாதையில் அனைத்து ரயில்களும் ஒவ்வொன்றாக இயக்கப்பட்டன. இந்த விபத்திற்கு சரியாக சிக்னல் கொடுக்காதது மற்றும் முறையாக வழித்தடத்தை மாற்றாததுதான் காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான தாசம்பட்டி நிலைய அதிகாரி உமேஷ் யாதவ் உள்ளிட்ட நான்கு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக சேலம் கோட்ட ரயில்வே துறை மேலாளர் ஹரிசங்கர் ராவ் தெரிவித்தார்.